இருக்கு தெரியுமா?
புள்ள நான் என்ன பண்ணாலும் அம்மா நீ ஒருத்தி வேணா பெருமைப்படலாம். மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
போடா. ஏண்டா சிவா, நீ மெட்ராஸ் போனதுக்கு அப்புறம் ஒரு போன் கூட பண்ணல, எங்களை எல்லாம் மறந்துட்டியா?
உன்னையும் மறக்கல, உன் வத்த குழம்பையும் மறக்கல. அந்த கைப்பக்குவம் தெரிஞ்சா இங்க நான் சமைச்சு பார்ப்பேன். அதை சாப்பிடுற பாக்கியம் இங்க உள்ள என் நண்பர்களுக்கும் கிடைக்கட்டும்.
என்ன புள்ளடா நீ, இங்க இருந்தப்ப சமையல் கட்டு பக்கமே எட்டி பாக்காதவன் அங்க போய் கரண்டி பிடிக்க ஆரம்பிச்சிட்டியா?
நான் மட்டும் இல்ல, வீட்டை விட்டு போன எல்லா பசங்களுக்கும் இதான் நிலைமை. நிஜமா தான் சொல்றேன், அம்மா கையால சாப்பிட்டு வெளியில வாயில எதையும் வைக்க முடியல. முத பக்குவத்தை சொல்லு.
சரி சரி, முதல்ல சட்டியை எடுத்துக்க, அடுப்புல வை.
வச்சாச்சு வச்சாச்சு.
அதுல கொஞ்சம் எண்ணெய ஊத்து,
எண்ணெய் ஊத்தியாச்சு.
கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் காஞ்ச மிளகா,
கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா.
இதெல்லாம் போடு.
ஓ, இவ்வளவுதான் பக்குவமா?
ஆ, பக்குவம்ல அப்புறம், முதல்ல பத்த வைக்கணும். ம், இதுல போன்ல கேட்டு வர சமைக்கிறாங்க.
Sorry bro.
மிளகா பொடிக்கு பதிலா எலி மருந்து போட்டு எல்லாத்தையும் சாகடிக்க போறேன். போ.